அதனால் இப்போ வந்து இந்தியா எதிர்கொள்கிற பிரச்சனையில மிக அபாயகரமான பிரச்சனையாக நான் பார்க்குறது, நீதிமன்றங்கள் வந்து மட பீடங்கள் போல, நீதிபதிகள் மடாதிபதிகள் போல சிந்திக்கிறது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம எதிர்கொள்கிற மிகப்பெரிய அபாயம். கொரோனா பீரியட் நடந்த புரொட்டஸ்டில் எண்ணூற்றம்பது விவசாயி செத்துருக்கான், இப்பயும் போராடிட்டு இருக்கான். விஹெச்பி இந்து விவசாயிகளுக்கு என்னைக்காவது போராடி இருக்கா சொல்லுங்க? இந்து மாணவர்களுக்கு போராடி இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை கூடி இந்துக்கள் வாழ முடியாமல் இருக்கானே அவனுக்கு போராடி இருக்கா? இளைஞர்களுக்கு வேலையே இல்லையே அவனுக்கு விஹெச்பி என்னைக்காவது போராடி இருக்கா? விலங்கு விலங்குக்கு பேர் வச்சது என் மத உணர்வை புண்படுத்துது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் ஒரு இந்து இன்னொரு இந்துவை கோயிலுக்குள்ள விட மாட்டான், இது எங்கள் மத உணர்வை புண்படுத்துறது அப்படின்னு எந்த விஹெச்பி என்னைக்கு கோயிலுக்கு போலையே, கோர்ட்டுக்கு போலையே. சீதை வந்து அடுத்து வந்து தீக்குளிக்கணும், தீக்குளிச்சு தன் கற்பை நிரூபிக்கணும். ராமாயணத்தில் சொன்ன மாதிரி ஒரு முஸ்லீமோட இருந்துருச்சு, இது என்ன விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்தும் அப்படின்றதும் இனி அடுத்தடுத்து எந்த எல்லைக்கு போவாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தாலே பேரதிர்ச்சியாக இருக்குது. விஹெச்பி நாளைக்கு கல்கத்தா உயர் நீதிமன்றத்தை நாடி இந்த சிங்கத்தை வந்து தீயில இறங்கி வர சொல்லுங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரில, ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. உச்சபட்சமாக வந்து ஒரு முஸ்லீம் பேர் வச்ச ஒரு சிங்கம் இந்து பேர் வச்ச ஒரு சிங்கத்தோட கூடி கர்ப்பமாக இருக்குது இந்து சிங்கம். அதனால் இது வந்து இந்த கர்ப்பத்தை கலைக்கணும்னு நாளைக்கு நீதிமன்றத்தில் போடுவாங்களா இல்லையா? அந்த அளவுக்கு அபத்தத்தின் உச்சமாக வந்து இந்த நாடு வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ ராமன் பேர் வச்செல்லாம் ராமன் ராமாயணப்படி சரயு நதியில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்போ ராமன் பேர் வச்சாலாம் நீ தற்கொலை பண்ணுன்னு சொல்லுவானா? அதை நோக்கி இந்த நாடு போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து இன்னைக்கு காமெடியாக தெரியும், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு பாருங்க. அந்த நீதிபதி வந்து எதுக்கு வந்து அக்பரும் சீதாவும் வந்து கணவன் மனைவின்ற ரிலேஷன்ஷிப்பில் பார்க்குறாருன்னு எனக்கு புரியலை. ஏன் சகோதர சகோதரி ஏன் பார்க்கக்கூடாது? அக்பரும் சீதாவும் வந்து சகோதர சகோதரி உறவுல இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. காந்தி என்ன சொன்னார்? ஈஸ்வர அல்லா தேரே நாம்னு சொன்னார். ஈஸ்வரன் அல்லா ஒன்று தான் காந்தி சொன்னார். நீதிபதிக்கு ஏன் அந்த சிந்தனை வரலன்னு எனக்கு தெரியல. விஹெச்பிக்கான சிந்தனை உங்களுக்கு வருது, காந்தி சிந்தனை வரல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மேற்கு வங்கத்தில் ஒரு சரணாலயத்தில் இரு சிங்கங்களுக்கு பெயர் வச்சது பெரிய சர்ச்சையாக கிட்டத்தட்ட ஒரு வாரமே போய்கிட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு உச்சபட்சமாகி எப்படி வந்து ஒரு சிங்கத்துக்கு அக்பர்னு இன்னொரு சிங்கத்துக்கு சீதான்னு பேர் வைக்கலாம், அது வந்து மத உணர்வை புண்படுத்தும் சொல்லி V H P தொடர்ந்த வழக்குல உயர்நீதிமன்றமே ஒரு எதிர்பாராத தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது மத உணர்வை புண்படுத்துவது போலான்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஏன் பேரை பேரை மாற்ற சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சமூக செயல்பாட்டாளர்?
அது கல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்து மிக மிக ஆபத்தான, எல்லாரும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு விமர்சிக்க வேண்டிய ஒரு திருத்தப்பட வேண்டிய தீர்ப்பு அப்படின்னு பார்க்குறேன். நான் நிறைய பேர் இதை வந்து காமெடியாக அப்படி வந்து கடந்து போகிறாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனை கிடையாது. இப்போ பார்ப்பனிய மதவெறி இந்துத்துவம் எந்த எல்லைக்கு போய் நீதித்துறையை கூட பணிய வைக்கும் அப்படின்றதுக்கான சிறந்த உதாரணம். ரெண்டாவது, நீதித்துறை எப்படி காவிமயமாயிருக்கு அப்படின்றதுக்கான துலக்கமான உதாரணமாக இந்த தீர்ப்பை வந்து நான் பார்க்குறேன். இதில் வந்து V H P கல்கத்தாவில் உள்ள விஸ்வ இந்து பரிஷத் தான் வழக்கு போடுறாங்க. அங்கே மேற்கு வங்காளத்தில் சிலிகுரியில் இருக்கக்கூடிய பெங்கால் சஃபாரி பார்க், அதில் வந்து ரெண்டு சிங்கங்கள் இருக்குது. ஒன்று வந்து அக்பர்னு அதுக்கு பேர், இன்னொன்று சீதான் பேர். இந்த ரெண்டு சிங்கங்களும் பேர் வச்சு ஒரே இடத்துல இருக்கிறாங்க. இது வந்து எங்கள் மத உணர்வை புண்படுத்துறது, இதான் வழக்கு. இதுக்கு வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து சகுத்தா பட்டாச்சாரியா அப்படின்றவர் வந்து விசாரித்து இப்போ வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு. தீர்ப்பில் வந்து அந்த ரெண்டு சிங்கங்கள் பேரை வந்து நீங்கள் மாற்றணும். ரெண்டாவது, ஏன் அப்படி பேர் வைக்கிறீங்க? உங்கள் நாய்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வ வளர்ப்பு பிராணிகள் அப்படி அதுக்கெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு பேர் வைப்பீங்களா? அது வந்து கடவுள் பேர், ஹிஸ்டாரிக்கல் பேர், இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ பார்க்குறதுக்கு மேலோட்டமான பிரச்சனையாக இது தெரிஞ்சாலும் இது என்ன விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்தும் அப்படின்றதும் இனி அடுத்தடுத்து எந்த எல்லைக்கு போவாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தாலே பேரதிர்ச்சியாக இருக்குது.
ம்
நான் கேட்குறேன், இப்போ ரெண்டு பேரும் அக்பரும் சீதையும் ஒன்றா இருந்தாங்க. இப்போ அந்த சீதைன்ற சிங்கம் இப்போ மறுபடியும் தீக்குளிச்சு தன் கற்பை நிரூபிக்கணுமா?
என்ன சார் சொல்றீங்க?
இல்லை என்ன V H P அடுத்து என்ன போராட்டம் நடத்துன்னு சொல்லுங்கள். V H P Sita வந்து அடுத்து வந்து தீக்குளிக்கணும், தீக்குளிச்சு தன் கற்பை நிரூபிக்கணும், ராமாயணத்தில் சொன்ன மாதிரி ஒரு முஸ்லீமோட இருந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா? சரி, நீதிமன்றங்கள் இப்போ இந்தியா முழுவதும் உள்ள வனவுல சரணாலயங்களை எடுத்து அங்கெல்லாம் இப்போ பொதுவாக வந்து மயிலுக்கு பேர் வச்சுருக்காங்க, மானுக்கு பேர் வச்சுருக்காங்க, யானைக்கு பேர் வச்சுருக்காங்க, சிங்கத்துக்கு பேர் வச்சுருக்காங்க, புலிக்கு பேர் வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் பேர் வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த பேர் பூரா எது கடவுள் பேர் இருக்குது, எது வரலாற்று நாயகர்கள் பேர் இருக்குது, இந்த பேரை பூரா மாற்று, மத ரீதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு இப்போ இந்தியா முழுவதும் கணக்கெடுத்து சொல்லுவாங்களா? என்ன செய்வாங்கன்னு கேட்குறேன் நான்.
ம்
எதற்கு இந்த தீர்ப்பு எப்படி இப்படி சொல்ல முடியும்?
இப்போ சமூகத்தில் எடுத்துக்கோங்க, இப்போ கடவுள் பேரை இப்படி வச்சதில் ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ராமன்ற பேர் இன்னும் பல ஆயிரம் பேர் இங்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ ராமன் பேர் வச்செல்லாம் சீதான் பேர் வச்ச பொண்ணை தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி நாளைக்கு விஹெச்பி வழக்கு போடுமா? நீதிமன்றம் அதுக்கு தீர்ப்பு சொல்லுமா? இல்லை ராமன் பேர் வச்சவன் சீதான்னு கல்யாணம் முடிக்காமல் வேற லட்சுமியோ வேற கயல்விழின்னு ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்களாம் டைவர்ஸ் பண்ணணும், தப்பாக வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் டைவர்ஸ் பண்ணணும்னு கோர்ட்டில் கேஸ் போட முடியுமா? விஹெச்பி நாளைக்கு அது போட மாட்டான்னு நிச்சயம் இல்லை. இவங்க பண்ணுற கூத்துல இன்னைக்கு இதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு வழக்கு யாராலும் போடுவாங்களா?
ம். ம்.
போட்டால் நீதிமன்றம் என்ன செய்யும்? ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு இப்படி ஒரு வழக்கு நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்று அந்த நீதிபதி வந்து உத்தரவு போடுறாரு, பட்டாச்சாரியா உத்தரவு போடுறாரு.
ம்.
அதான் வந்து பேர் அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ இப்படியே ஒவ்வொன்றுக்கும் போனால் சரி, ஒரு ராமன் ஒருத்தவங்க பேர் வைக்கிறோம், அவன் வந்து செயின் அறுத்து திருடி கேஸில் தண்டனை ஆயிட்டான். இப்போ ராமன்ற பேரை இவன் இழிவுபடுத்திட்டான், இவனுக்கு வந்து கூடுதல் தண்டனை கொடுக்கணும், இல்லை பேரை மாத்திரம்னு நாளைக்கு வழக்கு போடலாமா? போடலாமா கூடாத சொல்லுங்கள்.
அது எப்படி சார் சாத்தியமா? அப்படி போனா என்ன ஆகும் நிலைமை?
இல்லை இல்லை விஹெச்பி போகிற திசையை சொல்கிறேன்.
ம்.
விஹெச்பி போகிற திசை வந்து இது புதுசு கிடையாது, இப்படி ஒவ்வொன்றா போகுது. இப்போ முருகன்ற பேர் வச்சவர் வந்து ரெண்டு கல்யாணம் பண்ணணும் அப்படி சொல்ல முடியுமா? கடவுள் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு, இப்போ வள்ளியையும் இனி வந்து தெய்வானையும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்க முடியுமா?
தெய்வம்.
அப்போ புராண வரலாற்று பேர்கள் இதெல்லாம் பின்னாடி வந்து இந்த நாடு போய்கிட்டு இருந்தா இதுக்கு தொடக்கமே ராமர் கோயில் தான். நாங்கள் அங்கே அவர் அங்கே தான் பிறந்தார், இந்த டூமுக்கீழே தான் பிறந்தார் நம்புகிறோன்றதில் தொடங்கி இன்னைக்கு எங்கள் மத உணர்வு வந்து புண்படுத்துகிறாங்க அப்படின்ற வகை வந்து விஹெச்பி வரை வந்திருக்குது. இது எல்லாத்துக்கும் அமுல்படுத்தினா என்ன ஆகுன்னு கேட்குறேன். இப்போ மீனாட்சிக்கு வந்து சொக்கநாதன் ஒரு மாப்பிள்ளையை தான் தேடணும், வேற ஆளை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு நாளைக்கு சொல்ல முடியுமா? அப்போ சாமி பேர், புராண பேர், இதிகாச பேர், வரலாற்று பேர் இது பூரா வைக்கிறன்ற ஒரு மரபாக வந்து இருக்குது. எனக்கு இன்னொன்று புரியலை, அந்த நீதிபதி வந்து எதுக்கு வந்து அக்பரும் சீதாவும் வந்து கணவன் மனைவின்ற ரிலேஷன்ஷிப்பில் பார்க்குறாருன்னு எனக்கு புரியலை.
ம்.
ஏன் சகோதர சகோதரி ஏன் பார்க்கக்கூடாது? அக்பரும் சீதாவும் வந்து சகோதர சகோதரி உறவுல இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. காந்தி என்ன சொன்னார்? ஈஸ்வர அல்லா தேரே நாம்னு சொன்னார். ஈஸ்வரன் அல்லா ஒன்று தான் காந்தி சொன்னார். நீதிபதிக்கு ஏன் அந்த சிந்தனை வரலன்னு எனக்கு தெரியல. விஹெச்பிக்காரன் சிந்தனை உங்களுக்கு வருது, காந்தி சிந்தனை வரல. எந்த ரிலேஷன்ஷிப்லையும் பாருங்க, ஏன் அவங்க ரெண்டு பேர் சீதாவும் அக்பர் வந்து ஒரு இடத்துல இருக்க வந்து மத நல்லிணக்கத்தின் அடையாளம் அப்படின்னு ஏன் ஒரு நீதிபதி ஏன் சொல்ல முடியல? கான்ஸ்டியூஷன்ல என்னங்க சொல்லியிருக்கு? இது செக்யூலர் கண்ட்ரி, மத நல்லிணக்கம், சகோதரத்துவம் தான் இந்த நாட்டின் பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருக்கு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். சகோதரத்துவம்னு ஒன்று இல்லைன்னா இந்த நாடு வந்து ஜனநாயக நாடாக இருக்கான்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் சொன்னதை நீதிபதி பார்க்க மாட்டார், காந்தி சொன்னதை பார்க்க மாட்டார்.
ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் விஹெச்பி பிஜேபிக்காரன் மதவெறி பிடிச்சி ஒரு பிரச்சனையை உருவாக்குறான். அதை வந்து நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கிறேன்னா இது கான்ஸ்டியூஷன் படியான தீர்ப்பா இல்லை ஆர்எஸ்எஸ் பிஜேபி கருத்துப்படியான தீர்ப்பான்ற கேள்வி வந்து எனக்கு இருக்குது. இப்போ ஆஃப் லேட்டாக நீதிமன்றங்கள் வந்து அரசியல் சட்டத்தை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக வந்து புராண இதிகாசங்கள் வேதங்கள் இதில் எடுத்து வந்து தீர்ப்பு சொல்கிறது அப்படின்ற முறைக்கு வந்து போயிட்டாங்க. இது ரொம்ப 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 ஆபத்தானது. அதான் வந்து சிக்கலாக நான் வந்து பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு வந்துச்சு. ஒரு பையன், ஒரு இந்து பையன்தான், ஒரு இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு ஏமாத்தி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கில் பெயில் வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றம் யோகி ஆள்றாருல அங்கே வருது. அப்போ அந்த பையனோட அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற ரெடி தான், ஆனால் பொண்ணுக்கு செவ்வாய் தோசை இருக்குது, எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறார். நீதிபதி என்ன சொல்கிற கேட்டிருக்கணும், ஏன்டா பழகுறதுக்கு முன்னாடி உனக்கு செவ்வாய் தோஷம் தெரியலையான்னு கேட்டிருக்கணும். பழகிட்டு இப்போ கல்யாணம் முடிக்காததுக்கு செவ்வாய் தோஷம்னு ஒன்று சொல்கிறான். ஆனால் நீதிபதி என்ன செஞ்சார் தெரியுமா? பையனோட ஜாதகத்தை கொடு, பொண்ணோட ஜாதகத்தை கொடு, இது வந்து லக்னோ பல்கலைக்கழகத்துக்கு ஜோதிய ஜோதிடவியல் துறைக்கு அனுப்பு, இது உண்மைதானான்னு ரிப்போர்ட் போடு, அதுக்கப்புறம் நான் உத்தரவு போடுறேன் அப்படின்னு. பெரிய கேவலமாக அது நடந்துச்சா இல்லையா? கேலி கூத்தா இல்லையா?
நடந்தது
இதை உச்சநீதிமன்றம் தானே எடுத்து இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில் ஒரு நீதிபதி வந்து மயில்கள் வந்து வந்து இனப்பெருக்கம் செய்யாது, அது வந்து மயில்கள் கண்ணீர்ல இருந்து தான் வந்து வேற ஒரு மயில் வந்து உருவாகும் அப்படின்னு வந்து பேசினார். இப்படி ஏராளமான கதைகள் வந்து நீதித்துறையில் வந்து இருக்குது. இப்போ நீதித்துறை எந்த அளவுக்கு காவிமயமாகி இருக்குது அப்படின்றதுக்கான துலக்கமான உதாரணமாக இந்த தீர்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். அதனால் இது அபாயகரமான, மிகவும் அபாயகரமான தீர்ப்பு. சமூகத்தில் யதார்த்தமாக உள்ள விஷயங்கள் ஒவ்வொன்றும் எடுத்து வந்து இது மத ரீதியாக நெருக்கடிக்கு உண்டு பண்ணி இந்த நாட்டோட மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறது அப்படின்றதுக்கு நீதிமன்றம் துணை போகிற வகையிலான இந்த தீர்ப்பு வந்து இருக்குது. இதை வந்து மா அப்பீல் போட்டு இதை வந்து மாற்றணும், சமூகத்திலே இதற்கான எதிர்வினை தீவிரமாக வரணும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
சார், இது இப்படி ஒரு சம்பிரதாய ரீதியான பேர்கள் ரீதியாக போகும்போது இவ்வளவு தூரத்துக்கு சென்சிட்டிவா இன்னைக்கு வே அரசியல் களம் வேற மாதிரி இருக்கு. இதுவும் அரசியல் பேச வேண்டிய அவசியம் அப்படி என்ன சார் இருக்கு?
நாளைக்கு வந்து சீதா பழம்னு ஒன்றை யாரும் விற்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு முஸ்லீம்கள் வந்து சீதா பழம் வளர்க்கக்கூடாது.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், சீதா பழம் மரம் வரக்கூடாதுன்னு சொல்லுவான்ல அவன், சீதான்னு பேர் வச்சிருக்க, அந்த மரத்தை எதுக்கு முஸ்லீம் வளர்க்குற, அந்த மரத்தை எதுக்கு கிறிஸ்டின் வளர்க்குற அப்படின்னு நாளைக்கு சொல்லுவான். இப்போ ராமன் பேர் வச்செல்லாம் ராமன் ராமாயணப்படி சரயு நதியில் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்போ ராமன் பேர் வச்சாலாம் நீ தற்கொலை பண்ணுன்னு சொல்லுவானா? அதை நோக்கி இந்த நாடு போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். இது வந்து இன்னைக்கு காமெடியாக தெரியும், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு பாருங்க, இது பூரா இந்த நாட்டில் வந்து நடக்கும்.
இன்னும் உச்சபட்சமாக ஒரு வேளை வந்து இந்த சீதான்ற பெண் சிங்கம் வந்து இன்னைக்கு கர்ப்பமாக இருந்தால் என்ன இருக்கும்? கர்ப்பமாக இருக்குது அப்படின்னா ஒன்று கர்ப்பத்தை கலைக்கணும்பா, இல்லை லவ் ஜிகாத்துன்னு சொல்லி அந்த அக்பர் சிங்கத்து மேலே வந்து கேஸ் போடு, அதை அரெஸ்ட் பண்ணு, என்னைய உள்ள வை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஏன்னா லவ் ஜிகாத் தானே அது. ஒரு முஸ்லீம் ஆண் ஒரு இந்து பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணால் அது லவ் ஜிகாத் இவங்க படி, அது வந்து என்ஐஏ விசாரணைக்குரிய ஒரு குற்றம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அப்படிதான் இந்துத்துவ கூட்டம் வந்து பேசுகிறாங்க. இப்போ என்ன செய்யணும்? இப்போ அதை அரெஸ்ட் பண்ணுமா? சரி, இதில் பேர் வச்சான்ல ஒருத்தன், இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, மேற்கு வங்காளம் எங்கள் ஜூல இருந்து நாங்கள் வந்து பேர் வைக்கலை, இது திரிபுராவில் இருந்துச்சு, அவங்க வந்து பிறந்தோடனே அவங்க பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு.
ம். ம்.
ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டு குட்டி பிறந்துச்சு, அதுக்கு அவங்க பேர் வச்சிருக்கிறாங்கன்னு. இப்போ பேர் வச்சோன்னு பிடிச்சிட்டு வந்து என்னை அரெஸ்ட் பண்ணணும், அதானே இப்போ செய்யணும்.
ம்.
இல்லை உச்சபட்சமாக வந்து ஒரு முஸ்லீம் பேர் வச்ச ஒரு சிங்கம் இந்து பேர் வச்ச ஒரு சிங்கத்தோட கூடி கர்ப்பமாக இருக்குது இந்து சிங்கம், அதனால் இது வந்து இந்த கர்ப்பத்தை கலைக்கணும்னு நாளைக்கு நீதிமன்றத்தில் போடுவாங்களா இல்லையா? அந்த அளவுக்கு அபத்தத்தின் உச்சமாக வந்து இந்த நாடு வந்து போய்கிட்டு இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரில, ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. உண்மையிலே கர்ப்பமாக இல்லை அப்படி இல்லைன்னா கூட இவன் என்ன சொல்வான்னா, நீ வந்து தூய்மையாக தான் இருந்த அந்த சிங்கம், சீதான்ற பேர் கொண்ட சிங்கம் தூய்மையாக இருந்துச்சுன்றதுக்கு தீக்குளிக்கணும்னு இவங்க உறுதியாக வந்து ஒரு போராட்டம் நடத்த போகிறான் பாருங்க. ஏன்னா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும்ல, இப்போ ராமாயணத்தில் சந்தேகம் வந்துச்சு, அதுபோல் இன்னைக்கு சமூகத்தில் இந்த சிங்கம் வந்து சீதான் பேர் வச்ச சிங்கம் சரியாக தான் இருந்துச்சா அப்படின்னா அதை எப்படி நிரூபிக்கிறது?
இப்படி போன எஸ்.
விஹெச்பிட்ட தான் நம்ம கேட்கணும், இது எப்படியா நீ சொல்லு, அது வந்து சரியாக தான் இருந்துச்சா அப்படின்னா அப்போ தீ குளிச்சு தான் அதை வந்து தன் கற்பை வந்து நிரூபிக்கணும், அப்போ தான் வந்து நாட்டு மக்கள் ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு விஹெச்பி நாளைக்கு கல்கத்தா உயர் நீதிமன்றத்தை நாடி இந்த சிங்கத்தை வந்து தீயில இறங்கி வர சொல்லுங்க, அப்பதான் மக்கள் நம்புவாங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்காதீங்க, நூறு சதவீதம் இருக்கு.
ம். இவ்வளவு சின்சியரா அதை பேசணுமா சார்?
ஆமா, நீங்க இந்த வழக்கை யாராலும் விசாரணைக்கு எடுப்பாங்களா சொல்லுங்க? எங்கேயாவது இப்ப தமிழ்நாட்டில் போட்டால் காரி துப்புமா இல்லையா? சோசியல் மீடியாவில் என்ன பேசுவோம்? ஆனால் கல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து எடுத்து அதுக்கு வந்து சீரியஸாக பேசி இதை வந்து தீர்ப்பு கொடுத்து பேரை மாற்று அப்படின்னு சொல்றது வந்து எ எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இந்த நாட்டோட ஜனநாயகத்தை அரசியல் சட்ட அமைப்பை கேலி கூத்தாக்குற ஒரு செயல் அப்படின்னு நீங்களே பாருங்க. ரெண்டாவது வந்து முக்கியமாக இந்த விஹெச்பின்ற அமைப்பு ஆர்எஸ்எஸோட பிஜேபியோட துணை அமைப்பு விஸ்வ இந்து பரிஷத். என்னைக்காவது இந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க கோயிலுக்குள்ளே போக முடியலை. இங்கே வந்து விழுப்புரம் திரௌபதி அம்மன் கோயிலில் இந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கோயிலுக்குள்ளே போகிறத வன்னியர்கள் வந்து எதுக்குறாங்க. கோயிலே இன்னைக்கு பூட்டி இருக்கு. இப்போ கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறது வந்து எங்கள் மத உணர்வை புண்படுத்துச்சு அப்படின்னு எந்த விஹெச்பிக்காரன் வழக்கு போட்டிருக்கானா சொல்லுங்க? ஒரு விலங்கு விலங்குக்கு பேர் வச்சது என் மத உணர்வை புண்படுத்துது அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் ஒரு இந்து இன்னொரு இந்துவை கோயிலுக்குள்ள விட மாட்டான். இது எங்கள் மத உணர்வை புண்படுத்துறது அப்படின்னு எந்த விஹெச்பி என்னைக்கு கோயிலுக்கு போலையே, கோர்ட்டுக்கு போலையே. இங்கே கண்டதேவியில் வந்து தேர் இன்னைக்கு வரையும் சக இந்துக்கள் இழுக்க முடியலை. விஹெச்பி கோர்ட்டுக்கு போக முடியாதுன்னா எத்தனை கோயிலில் இன்னைக்கு வரையும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இந்துக்கள், வேற யாரும் கிடையாது, மனிதர்கள் மனிதர்கள் கோயிலுக்குள்ளே போக முடியலை, இழிவுபடுத்துகிறாங்க. இந்த சபரிமலை கோயிலில் இந்து பெண்கள் போக முடியலை, அடிக்கிறாங்க. அப்போ இப்படி இந்துக்கள் ஏராளமாக இந்து மனிதர்கள் இழிவுபடுத்தப்படுறாங்க. ஆனால் விலங்குகளுக்கு பேர் வச்சது இவன் பிரச்சனைன்னு ஒன்று போறான்னா இவன் எப்படிப்பட்ட ஆள்? இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களை, இந்து சமூகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களை இவன் என்ன நினைக்கிறான்? விலங்குகளை விட மிருகங்களை விட கேடான நிலைக்கு வந்து அவன் வந்து வச்சிருக்கிறான் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும். இதைத்தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட காட்சி ஆட்சியில் இருந்தால் இந்த நாடு என்னாகும், இவன் நம்ம மக்களை என்ன நினைக்கிறான் அப்படின்றதா ரொம்ப முக்கியமானது. என்னைக்காவது சரி இந்த பிரச்சனையை அவன் பேசுறாங்க, இதுவரை அவன் பேசின பிரச்சனையை பூரா எடுங்க. என்னைக்காவது விவசாயிகள் பிரச்சனையை விஹெச்பி பேசியிருக்கா? மூன்றரை லட்சம் விவசாயி தற்கொலை பண்ணி செத்துருக்கான். கொரோனா பீரியட் நடந்த புரோட்டஸ்ட்ல எண்ணூத்தி ஐம்பது விவசாயி செத்துருக்கான். இப்பயும் போராடிட்டு இருக்கான். விஹெச்பி இந்து விவசாயிகளுக்கு என்னைக்காவது போராடி இருக்கா சொல்லுங்க? இந்து மாணவர்களுக்கு போராடி இருக்கா? பெட்ரோல் டீசல் விலை கூடி இந்துக்கள் வாழ முடியாம இருக்கானே அவனுக்கு போராடி இருக்கா? இளைஞர்களுக்கு வேலையே இல்லையே அவனுக்கு விஹெச்பி என்னைக்காவது போராடி இருக்கா சொல்லுங்க? இப்போ இந்துக்களோட பிரச்சனை என்ன மெயினா? எனக்கு படிப்பு இல்லை, சுகாதாரம் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, டிகிரி படிச்சுட்டு ஜுஜிக்கு இங்கே சொமேட்டோ ஸ்விக்கிக்கு தான் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இதை பற்றியெல்லாம் பேசாமல் சிங்கத்துக்கு பேர் வச்சுட்டான்னு ஒரு பிரச்சனையை கிளப்புறது எத்தனை பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னு பாருங்க. இந்து மக்கள் இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட நபர்கள் இதில் வந்து பிஜேபி என்ன கருத்து சொல்லியிருக்கு, ஆர்எஸ்எஸ் என்ன கருத்து சொல்லியிருக்கு, மற்றவங்கள என்ன பேசுகிறாங்க, யாருமே பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க? அப்போ இப்போ இதில் நான் முக்கியமான பிரச்சனையாக பார்க்கறது பார்ப்பனிய வைதீக பெரும்பான்மை தேசியவாதம் என்ற கான்செப்ட், பிஜேபி வைக்கிற கான்செப்ட், ஆர்எஸ்எஸ் வைக்கிற கான்செப்ட், விஹெச்பி வைக்கிற கான்செப்ட் இந்த நாட்டை மிக கொடூரமான நிலைக்கு தள்ளியிருக்கு. இதுபோல் பெரும்பான்மை தேசியவாதத்தை வச்ச கட்சிகள் எல்லாம் நாடுகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. இலங்கை பௌத்த பேரினவாதம்னு வச்சாங்க, அழிஞ்சு போச்சு. பாகிஸ்தானில் இஸ்லாம் பேரினவாதம் மத அடிப்படையில் வந்து மத தீவிரவாதத்தை முன் வச்சாங்க, இன்னைக்கு அழிஞ்சு போய் நிலைமையில ஒரு எலெக்ஷனே முறையாக அங்கே நடத்த முடியாத நிலைமை தான் அங்கே வந்து இருக்குது.
ஆமா,
பர்மா பௌத்த பேரினவாதம் அந்த நாடும் அழிஞ்சு போச்சு. ஆப்கானிஸ்தான் அதான். முன்னாடி ஜெர்மனில் அப்படி வச்சாங்க. ஜெர்மன் அவன் போரில் செத்தது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பல கோடி பேரை சாக விட்டான். இதான் நடந்திருக்குது. அப்போ இவங்க கொண்டு போகிற பாதை இன்னைக்கு விஹெச்பி வழக்கு இதை நீதிமன்றம் ஏற்கிறது. இது வந்து முக்கியமான பிரச்சனை என்னன்னா, இதுவே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தால் இதை யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இன்னைக்கு இந்த பாசிசத்தை ஏற்கும் மனநிலைக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க, நீதித்துறை வந்திருக்கு, ஊடகங்கள் வந்திருக்கு அப்படின்றதான் முக்கியம். சிவாஜி சிலையை கடல்ல வச்சதுக்கு வந்து விமர்சனம் பண்ண அந்த ஸ்டாண்டப் காமெடியன் மேலாம் வழக்கு போட்டாங்க. ராமரை விமர்சனம் பண்ணா, கிருஷ்ணரை விமர்சனம் பண்ணா, எதுக்குனாலும் வழக்கு தான், பேசவே கூடாது, எதுவுமே பேசக்கூடாது. அடுத்து மோடியை விமர்சனம் பண்ணக்கூடாது, பண்ணால் அதுவும் கேஸு அப்படின்றதான். அப்போ இந்த நாட்டில் இது அரசியல் சட்டம்னு ஒன்று இருக்கா, அடிப்படை உரிமைன்னு ஒன்று இருக்கா, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை எல்லாம் இருக்குதா இல்லையா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. மன்னராட்சி காலத்துலேருந்து இது மாதிரி காமெடி பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, இதெல்லாம் இந்திய சமூகத்தின் மரபு, தமிழ் சமூகத்தின் மரபு. அக்பர் காலத்தில் வந்து பீர்பால்னு ஒரு காமெடியன் கவிஞர் இருந்தார்.
ஆமா
அவருக்கு எல்லாரும் கிண்டல் பண்ண தான் செஞ்சார். ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? கிருஷ்ணதேவராயர் இந்து சாம்ராஜ்யம் சொல்கிறாங்களே, தெனாலிராமன் இருந்தார்.
ஆமா
அவர் வந்து எல்லாரையும் கிண்டல் பண்ணாங்க, ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா? வரலாறு நடுக இப்படி தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து கடவுளை காமெடி பண்ணால், விமர்சனம் பண்ணால், மோடியை விமர்சனம் பண்ணால், ஆர்எஸ்எஸ் விமர்சனம் பண்ணால் எப்படி எங்கள் மத உணர்வை நீங்கள் புண்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து அரசியல் சட்டத்தை ஒழிக்கிறது. இந்தியாவில் உள்ள எல்லா ஹைகோர்ட்டும் எடுத்து மொத்த நீதிபதிகள் எடுத்துக்கிட்டால் எண்ணூற்றம்பது பேர் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து எண்ணூறு பேர் அப்பர் காஸ்ட் தான் இருக்கிறாங்க.
எட்நூறு பேரா சார்?
எண்ணூறு பேர் அப்பர் காஸ்ட் தான் இருக்கிறாங்க. ஓபிசி, பிசி, எஸ்சி எல்லாம் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் நூறு பேர், கொஞ்சம் ரேசியோ மாறிக்கிட்டே இருக்கும், இதை தாண்டி கிடையாது. அப்போ இந்த நீதிமன்றங்கள் நீ நீதிபதிகள் பேரை பாருங்கள். இந்த நீதிபதி பேர் பட்டாச்சாரியான்னு ஜாதி பேரை சேர்த்து வச்சிருக்காரு. ஜாதி பேரை கூட துறக்காதவங்க அவங்க எப்படி சரியான முறையில் வந்து ஒரு நீதி வழங்க முடியும் அப்படின்றதான். இப்போ வட இந்தியா முழுக்க வ வர்ற நீதிபதிகள் வந்து அவங்க வந்து ஒரு இந்துத்துவ சிந்தனையிலே வளர்ந்து வராங்க. நீதிமன்றத்துக்கு வந்தோடனே வந்து அந்த சிந்தனை அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. என்னதான் அரசியல் சட்டம் இருந்தாலும் கூட, அம்பேத்கர் மொழிகள் இருந்தாலும் கூட, அவர்கள் வந்து வாழ்நிலை தான் அவங்க சிந்தனையை வந்து தீர்மானிக்குது. நீதிபதிகள் எப்படி வளர்ந்தாங்களோ அப்படி தான் அந்த விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. இப்போ பல விஷயங்கள் அவங்களுக்கு அதிர்ச்சியாக தெரியல. இஸ்லாமியர்களை விரோதமாக பார்க்குறது, அதற்கான உதாரணம் தான் இந்த தீர்ப்பு. அதனால் இப்போ வந்து இந்தியா எதிர்கொள்கிற பிரச்சனையில மிக அபாயகரமான பிரச்சனையாக நான் பார்க்குறது, நீதிமன்றங்கள் வந்து மட பீடங்கள் போல, நீதிபதிகள் மடாதிபதிகள் போல சிந்திக்கிறது அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம எதிர்கொள்கிற மிகப்பெரிய அபாயம். ஏற்கனவே ஒரு நீதிபதி சொன்னார், அவர் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறாரு. குஜராத் உயர் நீதிமன்றத்தில் இருக்கும்போது இந்த நாட்டில் ஊழலும் இடஒதுக்கீடும் தான் மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொன்னார். அவர் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டு வழக்கில் வந்து எவ்வளோ காலத்துக்கு ரிசர்வேஷன் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்பி பத்து சதவீத இடஒதுக்கீட்டை ஆதரித்து தீர்ப்பு எழுதியிருக்கிறார். இதுதான் இந்த நாட்டோட நிலை. அயோத்தி தீர்ப்பு உங்களுக்கு தெரியும், நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்த தீர்ப்பு தான், எந்த ஆதாரமும் கிடையாது. கோயில் இடித்து மசூதி கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறது இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்பட்ட எவ்வளோ பெரிய அநீதி. இந்த இஸ்லாமியர்கள் இல்லை, இந்த நாட்டின் மதச்சார்பின்மைக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீ அநீதி. ஞானவாபி மசூதி பிரச்சனை இன்னைக்கு அதான் நடக்குது.
அங்கே தொழுதுகிட்டு இருக்காங்க, கீழே போய் நீ பூஜை பண்ணணும்னு ஒரு கோர்ட்டு கொடுத்தா, ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு அந்த ஜட்ஜு கொடுத்தாருன்னா எத்தனை பெரிய அயோக்கியத்தனம். இப்படியே முழுக்க இழுத்துக்கிட்டே போவீங்களா? இப்போ அடிப்படையில் வந்து இந்த நாட்டின் நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் மடாதிபதிகள் போல சிந்திக்கிறது அப்படின்ற போக்கு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. இது அரசியல் சட்டத்தை முற்றாக ஒழிக்கும் போக்கு. கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம்ன்றதான் எல்லா உரிமைகளுக்கும் தாய். அது இருந்தால் தான் நீங்கள் வாழ்வுரிமை, தீண்டாமைக்கு எதிரான உரிமை, சமத்துவ உரிமை எல்லாத்தையும் கேட்க முடியும். அந்த உரிமை முற்றாக மோடி ஆட்சியில் வந்து நசுக்கப்படுகிறது. இதற்கு எதிராக மக்கள் தான் கிளர்ந்தெழணும். நீதித்துறையும் மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். அரசியல் சட்ட விரோதமான தீர்ப்புகளை கேள்விக்கு உள்ளாக்காத வரை நமக்கு விடிவு கிடையாது.
நன்றி சார்.
நன்றி.